இப்போ அடுப்பற்ற வைக்கலாங்க. நல்லபடியாக சாய்ஸ் ரெடி ஆகணும். கடவுளே, சாய் ஊற்றிடலாங்க. அப்படி பாருங்கள், ரிப்பன் மாதிரி வருது பாருங்கள். நல்லா க்ளீனாக வளைச்சி ஊற்றிடலாம். இப்படி தெறிக்கும், கலரி விட்டே இருங்க, அடி பிடிச்சிக்கும். கலரி விட்டே இருங்க. பாருங்க, நல்லா கொதிச்சு வருது. இது கூட வந்து நம்ம கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாங்க. தெறிக்கும், கொஞ்சம் மெல்லமாக வச்சுக்கோங்க. அடுப்பு மெல்லமாக வச்சுக்கோங்க, தெறிக்கும். இப்போ வந்து கொஞ்சமாக அரை ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட்டு போட்டுக்கலாம். கலக்கி விட்டுடலாங்க. நல்லா கைவிடாம கலக்குங்க, தெறிக்கும். கொஞ்சம் பார்த்து பக்குவமாக செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சாய்ஸ் தக்காளி சாஸ் ரெடி ஆகிட்டே இருக்குது. பாருங்கள், மொத்தம் சுண்டு தண்ணி இருக்குது. கொஞ்சம் திக்காக வரணும். கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க, அடி பிடிக்கும். இது கூட வந்து ஒரு நாலு ஸ்பூன் சர்க்கரை கலக்கி கொடுங்க.
Amma family two சேனலில் முதல் முறையாக தக்காளி சாஸ் ரெடி ஆகிட்டுருக்குது. நீங்கள் செஞ்சு பார்க்கலாங்க. இடம் இருந்ததுன்னா மீண்டும் மீண்டும் செய்யலாம், செஞ்சு வச்சுக்கலாம். நான் வெளியில் டூர்லாம் போகிறோம், கோயிலுக்குலாம் போகிறோங்கன்னா சப்பாத்தி கொண்டு போயிட்டோம்னா தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க. அப்படியே ரோல் மாதிரி சுற்றி நம்ம சாப்பிட்டுக்கலாம், செமையாக இருக்கும். இது கூட வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் மட்டும் போடுங்க, கலருக்காக, நம்ப வேண்டாம். இது போட்டோம்னா கலர் ஆயிருங்க, அப்படியே கலர் சேஞ்ச் ஆகி கொடுக்கும். இன்னொரு பொருள் சேர்த்த போகிறோம், அது என்ன பொருள்னு பார்க்கலாம். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க, அடி பிடிச்சிக்கும். நானும் ட்ரை பண்ணி பார்ப்போங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொன்றும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம செஞ்சு சாப்பிடுவோம். நம்ம குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், நாமளும் சாப்பிடலாம். இது கூட வந்து sugar, salt, Kashmir chilli powder போட்டிருக்க பாருங்கள். காய்ச்சி சேஞ்ச் ஆகி வந்துட்டுருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கணுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஐ சூப்பர் ரெடி ஆயிடுச்சு நம்ம வீட்டில் சாய்ஸ், தக்காளி சாஸ். இங்கே பாருங்க, அடடா, ட்ரை பண்ணி நான் முதல் முறையாக சூப்பராக வந்துருச்சுங்க. இது கூட நான் ஒரு பொருள் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஒரு பொருளை சேர்த்த போகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வினேகர். பாருங்க, வினிகர் வாங்கிட்டு வந்தேன். இது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க, நம்ப வேண்டாம், ஒரே ஸ்பூன் போதுன்னா போதுங்க. இது வந்து எதுக்குன்னா நமக்கு கெடாமல் இருக்கிறதுக்காகத்தாங்க. இது ஊற்றிக்குங்க, கெடாமல் இருக்கும். சாஸ் வந்து கெடாமல் இருக்கிறதுக்காக தான் ஊற்றுறதுங்க. நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லைங்க, எங்கள் பொண்ணு வீட்டில் தான் ஃப்ரிட்ஜ் இருக்குது. முக்கியமாக என் குழந்தைக்காக தான் செஞ்சதுங்க அது. என் பேத்திக்குமே எங்கள் பொண்ணுக்கும் தான் முக்கியமாக செஞ்சதே இப்போது. அப்படி நாமளும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம் இல்லைங்களா, அதுக்காகத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ட்ரை பண்ணியிருக்கிறேன். நான் நினச்சபடியே வந்துருச்சுங்க. சூப்பராக வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் கொதிச்சு வரட்டுங்க, அப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வினிகர் சேர்த்திருக்கிறோம். கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கட்டியாக வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பு மீடியமாக தான் வச்சுருக்கிறேன். மேலே தெரிச்சிரும், அதுக்காக மெல்லமாக வச்சுருக்கேன். நம்ம வச்சிடாதீங்க, தெரிக்கும். கை விடாமல் கைவிட்டா கூட அண்ணன் அடி பிடிக்கும். நான் கைவிட்டாக்கிறேன் பாருங்க, அடி பிடிக்கணும் விடவே இல்லை. அடி பிடிச்சி சொல்லி போட்டு நான் கழுவிட்டே இருக்கிறேன் பாருங்க. கை விடாமல் கழுவிட்டே இருக்கிறேன் பாருங்கள்.